இந்த சூழ்நிலையில் நேற்று இரவு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் அவர்கள் விஜய் அவர்கள் வந்து நேரடியாக அங்கே வந்து பந்தலுக்கு ஆதரவு தெரிவிக்கிறோம், மற்ற கட்சியினர் வருவது போல் அவரும் வந்து ஆதரவு தெரிவிக்கிறோன்ற தகவலை சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து அவர் வருவதன் மூலமாக அங்கே வந்து போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டு நாங்கள் அங்கு தொடர்ந்து போராடுவது என்பது சிக்கலுக்கு உள்ளாக வேண்டாம் அப்படின்ற அடிப்படையில் நாங்களே நேரடியாக எங்க எப்போ வந்து எங்கள் இடத்துக்கு வந்து பார்க்குறன்ற ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்களோ நாங்கள் நேரடியாக வந்து பார்க்குறோன்ற அடிப்படையில் வந்து அங்கே பொதுமக்களுக்கு இடையூறும் மற்றதும் ஏற்படக்கூடாதுன்ற காரணத்துக்காக நாங்கள் நேரடியாக அவரை வந்து இங்கே சந்திச்சிருக்கோம். அவரை மட்டும் சந்திக்கல, நாங்கள் எல்லா கட்சி தலைவர்களையும் நேரடியாக சந்தித்து ஆதரவு கேட்கறதுக்கு இருக்கோம். நேரடியாக போய் ஆதரவு கேட்கறதுக்கு இருக்கோம். ஏன்னா பதினோரு நாள் ஆயிடுச்சு. அவங்க நேரடியாக வர்றேன்னு சொன்னதுனால இங்கே நாங்கள் வந்திருக்கோம். இங்கே வந்து இன்னைக்கு அவர் வந்து உங்களோட நாங்கள் தொடர்ந்து இருப்போம், தமிழக வெற்றி கழகம் இருக்கும், உங்களோட எல்லா விதங்களையும் நீங்கள் வெற்றி பெறுவதற்குண்டான விஷயங்களை தூய்மை பணியாளர் விஷயங்களுக்கு நாங்கள் பலமாக இருப்போம்னு சொல்லி தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. எங்கள் எங்கள் கட்சி இயக்கமும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சட்ட உதவிகள் செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்களா? இந்த மாதிரி என்ன?
ஆமாம், உங்களுக்கு என்ன விதமான உதவிகள் தேவைப்படுமோ, நீங்கள் வந்து சட்ட உதவிகளாக இருந்தாலும் வேறு உதவிகளாக இருந்தாலும் எங்கள் கட்சி உங்களோட முழுமையாக நின்று செயல்படும்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து எங்கள் சங்க தரப்பில் நாங்கள் உழைப்போர் உரிமை இயக்கம் எல்டியூசி ஏஐசிசி சார்பில் இந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு. நாங்கள் எங்களுடைய நன்றியும் வாழ்த்துக்களையும் வந்து அவங்க சங்கத்துக்கு தெரிவிச்சிருக்கோம். எங்கள் போராட்டம் தொடரும். அந்த எந்த நெருக்கடிக்கு உள்ளாகனாலும் கைது செஞ்சாலும் சிறையில் தள்ளினாலும் தனியார் மயத்துக்கு எதிரான போராட்டம் என்பது தொடரும். அரசு வேலை என்பது இருக்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம். chennai பெருநகர மாநாட்சியில் பத்துலேருந்து இருபது வருஷம் வேலை பார்த்தவங்க இந்த வேலையில் தொடரணும்னு நாங்கள் விரும்புகிறோம். அது மட்டும் இல்லாமல் வழக்கு கோர்ட்டில் நிலுவையில் இருக்கு. நிலுவையில் இருக்கும்போது அங்கே